ஜூன் 10, 2016. நற்றிணையின் நித்தம் ஒரு முத்து. இன்று 384வது முத்தாக உதிர்கிறது கப்பலோட்டிய தமிழர் வ.உ.சி. அவரை பற்றிய சில குறிப்புகள். தன்னுடைய 21வது வயதில் திலகரின் தலைமையை ஏற்றவர் கப்பலோட்டிய தமிழர் வ.உ.சி. ஒட்டப்பிடாரம் காங்கிரஸ் கூட்டத்தில் பங்கேற்றவர். மதுரையில் இருந்து வெளிவந்த விவேகபானு இதழில் சுதேசாபிமானம் என்ற முதல் அரசியல் கட்டுரையை 1906 எழுதினார். தூத்துக்குடியில் தேச நலன் சார்ந்து மக்களை ஒன்று திரட்ட சுதேசி பண்டகசாலை, தர்ம நெசவு சங்க சாலை, ஜனசங்கம் என்ற 3 அமைப்புகளை வ.உ.சி தொடங்கினார். கப்பல் வாணிகத்தில் வெள்ளையர் ஆதிக்கத்தை தகர்த்து தரைமட்டமாக்க சிதம்பரம் பிள்ளையின் தளராத முயற்சியால் சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கப்பல் கம்பெனி 1906 அக்டோபர் 16 உருவானது. பங்கு ஒன்றுக்கு 25 ரூபாய் வீதம் 40,000 பங்குகள் திரட்டப்பட்டன. வேண்டிய மூலதனம் திரட்ட வ.உ.சி பம்பாய், கல்கத்தா, சென்னை, மதுரை என்று சோர்வுறாமல் சுற்றினார். கப்பலுடன் வருவேன், இல்லையெனில் கடலில் விழுந்து மாய்வேன் என்று சூளுரைத்து பம்பாய் சென்றார் சிதம்பரம். அவர் பம்பாயில் கப்பல் வாங்கும் முயற்சியில் கடுமையாக ஈடுபட்ட போது மகன் உலகநாதன் நோய்வாய்ப்பட்டு மரணமடைந்தான். மனைவியோ நிறைமாத கர்ப்பிணியாக சிரமப்பட்டார். விரைவில் ஊர் திரும்பும்படி உறவினர் வற்புறுத்தினர். இறைவன் துணை நிற்பார் என்று கடிதம் எழுதிவிட்டு காரியத்தில் மூழ்கினார் சிதம்பரம். SS Galileo, SS Lao என்ற 2 கப்பல்கள் தூத்துக்குடி வந்து சேர்ந்தன. தூத்துக்குடி மசூதிப்பேட்டையில் தடையை மீறி நடந்த கூட்டத்தில் 4000 மக்கள் திரண்டனர். சிதம்பரமும் சிவாவும் சூறைக்காற்றும் நெருப்பும் சேர்ந்தது போல மேடையில் முழங்கினர். ஊரெங்கும் உணர்ச்சி பிரவாகம். அடுத்த நாள் நெல்லையில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் கூடிய கூட்டத்தில் நாடி நரம்புகளை முறுக்கேற்றுவது போல் இருவரும் சண்டமாருதம் செய்தனர். அஞ்சிய அதிகாரி வர்க்கம் வ.உ.சி, சிவா, பத்மநாப ஐயங்கார் மூவரையும் பாளையங்கோட்டை சிறையில் அடைத்தது. இந்த செய்தி கசிந்ததும் நெல்லை, தூத்துக்குடி நகரங்களில் எரிமலை வெடித்தது. கடைகள் மூடப்பட்டன. போக்குவரத்து நின்றது. ஆர்ப்பாட்டங்களும் ஊர்வலங்களும் அரங்கேறின. நெல்லை இந்து கல்லூரி மாணவர்கள் போராட்ட களத்தில் குதித்தனர். நகர்மன்றம் சூறையாடப்பட்டது. ஆவணங்கள் கொளுத்தப்பட்டன. அஞ்சலகங்கள் கொழுந்துவிட்டு எரிந்தன. தந்தி கம்பங்கள் தகர்க்கப்பட்டன. மண்ணெண்ணெய் கிடங்கு தொடர்ந்து எரிந்தது. காவல் நிலையம் தாக்கப்பட்டது. வீதி விளக்குகள் உடைக்கப்பட்டன. கலெக்டர் விஞ்ச் ஆணையிட்டதும் துப்பாக்கி சூடு நடந்தது. 4 பலியானார்கள். தூத்துக்குடியில் கோரல் மில் தொழிலாளர்கள் முதல் குதிரை வண்டிக்காரர்கள் வரை வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இந்திய வரலாற்றில் உழைக்கும் வர்க்கம் அரசியல் நோக்கத்திற்காக முதன் முதலில் வ.உ.சி கைது செய்யப்பட்ட போதுதான் வேலை நிறுத்தத்தை நடத்தியது.
அரச நிந்தனை பேச்சுக்காகவும் சிவாவை ஆதரித்ததற்காகவும் இரட்டை ஆயுள் தண்டனையை வ.உ.சிக்கு நீதிபதி AF Pinhey வழங்கினார். சிதம்பரம் மிகப்பெரிய ராஜ துரோகி, அவருடைய எலும்புக்கூடும் ராஜ துரோகமானது என்று அவர் தீர்ப்பில் குறிப்பிட்டார். 40 ஆண்டு சிறை தண்டனையை பெற்றபோது சிதம்பரத்திற்கு 35 வயது. தீர்ப்பை கேட்டதும் வ.உ.சியின் தம்பி மீனாட்சி சுந்தரம் அதிர்ச்சியில் புத்தி பேதலித்து அதே நிலையில் 1943 இறந்தார். இந்திய வைஸ்ராய் மின்டோவுக்கு லண்டனிலிருந்து இந்திய ராஜாங்க மந்திரி மார்லி எழுதிய கடிதத்தில், நீதிபதி பின்ஹேவின் தீர்ப்பு முற்றிலும் நியாயத்திற்கு புறம்பானது, இந்த அரக்கத்தனத்தை என்னால் ஆதரிக்க முடியாது என்று கண்டித்தார். வ.உ.சியின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் லண்டனில் இருந்த பிரிவியூ கவுன்சிலிலும் மேல்முறையீடு செய்ததன் விளைவாக 40 ஆண்டு சிறை தண்டனை 6 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது. பின்னர் அவரது நன்னடத்தை கணக்கில் வைத்து அது 4.5 ஆண்டுகளாக மாற்றப்பட்டது. கோவை சிறையில் வ.உ.சி அடைந்த துன்பங்களுக்கு அளவில்லை. கைத்தோல் உரிந்து விழும் வண்ணம் சணல் உரிக்கும் இயந்திரத்தை சுற்றினார். பகலெல்லாம் எண்ணெய் செக்கில் எரிகிற வெயிலில் காய்ந்த கல்லையும் கட்டையையும் தள்ளினார். அவர் கால்களில் பெரிய இரும்புச் சங்கிலி பூட்டப்பட்டது. கல்லும் மண்ணும் கலந்த உணவு வழங்கப்பட்டது. சிறிது நேரமும் அவரை இளைப்பாற விடவில்லை இரக்கமற்ற சிறை அதிகாரிகள். சிறைவாசத்தில் சிதம்பரம் உடல் நலிவுற்று 9 கிலோ எடையை இழந்தார். கோவை கண்ணனூர் சிறைகளில் 4.5 ஆண்டுகள் கடும் துன்பங்களை தாங்கி 1912 டிசம்பர் 24 அன்று வ.உ.சி விடுதலையானார். விடுதலை நாளில் அவரை வரவேற்க மாநிலமே திரண்டு வரக்கூடும் என்று எதிர்பார்த்த ஆங்கிலேய அரசு விரிவான நடவடிக்கைகளை எடுக்கும்படி அதிகாரிகளுக்கு ரகசிய அறிக்கை அனுப்பியது. ஆனால் அந்த மகாபுருஷரை வரவேற்க அவருடைய மனைவி, மக்கள், மைத்துனர் சுவாமி வள்ளிநாயகம், நண்பர் கணபதி, ஒரு மாதத்திற்கு முன்பு விடுதலையான தொழுநோய் பிடித்த சுப்பிரமணிய சிவாவை தவிர வேறு யாரும் வரவில்லை. 1000 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இந்த மண் காணக்கூடிய அந்த கர்மயோகி 1936 நவம்பர் 18ஆம் நாள் இரவு 11:30 மணியளவில் இறுதியாக கண்மூடினார். சுத்த சைவரான சிதம்பரம் பிள்ளை கண்மூடும் கடைசி தருணத்தில் நமசிவாயம் வாழ்க என்ற திருவாசகம் கேட்கவில்லை. சிவகுருநாதன் என்ற காங்கிரஸ் தொண்டரை என்று தணியும் இந்த சுதந்திர தாகம் எனும் பாரதியின் தேசிய பாடலை பாடச் சொல்லி அதை கேட்டபடி மரணத்தின் மடியில் கண்மூடினார். கடைசி தமிழன் உள்ளவரை மறக்க முடியாத மனிதர் நம் கப்பலோட்டிய தமிழர் வ.உ.சி. நன்றி, வணக்கம்.